உயர்ந்ததை விட உயர்ந்ததுன்னு சொல்ற அந்த மூச்சு அவ்வளவு புனிதமான மூச்சு நம்ம கிட்ட இருக்கு. சோ நம்ம அதை வந்து மதிக்கணும் இல்லையா? நம்ம அதுக்கு போய் சேரணும் இல்லையா? அதுக்கு சேர்றதுக்கு தான் நம்ம இந்த தியானத்தை நம்ம செய்யறோம் மாஸ்டர்ஸ். நமக்கு மூச்சு எப்படி போகுது? அது ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? வரிசையா நடந்து கொண்டிருக்கிற மூச்சை நம்ம கவனிச்சோம் அப்படின்னா தானு பிரம்ம மக்குட்டா, நம்மளே பிரம்மா ஆயிடுவோம். பிரம்மான்னா யாரு? கடவுள் தானே. மனசுல இருக்கிற எண்ணங்கள் எல்லாம் ஜீரோ ஆயிட்டு நமக்கு இந்த நாடி மண்டல சுத்தி எல்லாம் நடக்கும். எப்போ? வெளியில இருந்து காஸ்மிக் எனர்ஜி வரும்போது, அது நடக்கும்போது நம்ம ஆன்மா, அகம் பிரம்மாஸ்மி, நான் ஆன்மா அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம் மாஸ்டர்ஸ். நான் வந்துட்டு சிவன் கிட்ட போய் சேரணும், நான் என் மூன்றாம் கண்ணை திறக்கணும் அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. நீ மூச்சை காட்டுற கவனி, நீ வந்துட்டு கடவுளை கொண்டு போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். முதல்ல நம் குருஜியான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி சாருக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். இன்னைக்கு எந்த டாபிக்ல பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானமே மருந்து அப்படின்றத பத்தி நம்ம வந்து விவரமா தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ். அதுல இன்னைக்கு தெரிஞ்சுக்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா தியானம். சோ தியானம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? நம்ம எல்லாருமே டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். சோ இந்த தியானத்தை பத்தி நமக்கு சொல்லி கொடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம குருஜி பத்ரிஜி சார். பத்ரிஜி சார் மட்டுமே இல்லாம இந்த தியானத்தை பத்தி இன்னும் வெவ்வேறு மாஸ்டர்ஸ் வெவ்வேறு விதமா எவ்வளவு அருமையா அவங்க இதுல நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ். சோ அதுல பார்க்க போறதுதான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லோகம் நான் வந்து சொல்றேன். ఉత్తమోత్తమములు ఉచ్ఛ్వాస నిశ్వాస పంతులరసి తాను బ్రహ్మమకుట ముసుగులోన శివుడు పొసగి ఉన్నాడయ్యా காளிகாம்ப ஹம்ச காளிகாம்பா. சோ இந்த ஸ்லோகத்துல இத சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா வீர பிரம்மேந்திர சுவாமி அவர்கள். சோ அவங்க என்ன சொல்ல வராங்க இதுலன்னு பாத்தீங்கன்னா மாஸ்டர்ஸ், உத்தமோத்தமமுలు உச்வாச நிஸ்வாச. ஃபர்ஸ்ட் உஸ்வாச நிச்வாச அப்படின்னா என்னன்னா உள்வாங்குற மூச்சு வெளிவர மூச்சு. இந்த உள்வாங்குற மூச்சு வெளிவர மூச்ச அவர் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, உயர்ந்ததை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ நம்மளோட மூச்சு இருக்கு இல்லையா, அது என்னவா சொல்லியிருக்காங்க? உயர்ந்ததை விட உயர்ந்தது. அதுக்கப்புறம் சோ அந்த உயர்ந்ததை விட உயர்ந்ததுன்னு சொல்ற அந்த மூச்சு அவ்வளவு புனிதமான மூச்சு நம்ம கிட்ட இருக்கு. சோ நம்ம அதை வந்து மதிக்கணும் இல்லையா, நம்ம அதுக்கு போய் சேரணும் இல்லையா? அதுக்கு சேர்றதுக்கு தான் நம்ம இந்த தியானத்தை நம்ம செய்யறோம் மாஸ்டர்ஸ். பந்துலரசி தானு பிரம்ம மகுட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பந்துலரசி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வரிசை. இப்ப பாருங்க மாஸ்டர்ஸ், நமக்கு மூச்சு எப்படி போகுது? உள்வாங்குற மூச்சு, வெளிவர மூச்சு, உள்வாங்குற மூச்சு, வெளிவர மூச்சு, அது ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? வரிசையா அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கு. சோ அப்படிப்பட்ட வரிசையா நடந்து கொண்டிருக்கிற மூச்சை நம்ம கவனிச்சோம் அப்படின்னா தானு பிரம்ம மகுட்டா, நம்மளே பிரம்மா ஆயிடுவோம். பிரம்மான்னா யாரு? கடவுள் தானே. சோ எப்ப அந்த வரிசையா நடக்கிற அந்த மூச்சை நம்ம கவனிக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்மளே கடவுள் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ எதை கவனிச்சா இந்த இது எது யார் சொல்லி கொடுத்தாங்க நமக்கு? கௌதம புத்தர்ல இருந்து தானே நம்ம எடுத்துக்கிட்டோம். சோ நம்ம எப்போ நம்மளோட மூச்சு காற்றை கவனிக்கிறோமோ மாஸ்டர்ஸ், ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட மைண்ட் மனசுல இருக்கிற எண்ணங்கள் எல்லாம் ஜீரோ ஆயிட்டு நமக்கு இந்த நாடி மண்டல சுத்தி எல்லாம் நடக்கும். எப்போ? வெளியில இருந்து காஸ்மிக் எனர்ஜி வரும்போது, அது நடக்கும்போது நம்ம ஆன்மா, அகம் பிரம்மாஸ்மி, நான் ஆன்மா அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம் மாஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் இன்னும் சாதனை செய்ய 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 என்ன தெரிஞ்சுப்போம்னா, நான் மட்டும் இல்ல, இருக்கிற எல்லா பிறவிகளுமே ஆன்மாதான் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுப்போம் மாஸ்டர்ஸ். சோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? தியானம் பண்ணணும். அதுக்கப்புறம் முசுகுல்லோன சிவுடு பொசகை உண்ணாடையா அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா பாத்தீங்கன்னா, இந்த நம்ம மூச்சு காற்று இருக்கு இல்லையா, அந்த முகமுடியில தான் சிவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ நம்ம அந்த முகமுடிய எடுத்துட்டாதானே அந்த சிவனை போய் நம்ம சேர முடியும். சோ அந்த முகமுடிய எடுக்கணும் அப்படின்னா எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு நம்ம சேரணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மூச்சு காற்றை கவனிக்கணும். எப்போ நம்ம மூச்சு காற்றை கவனிக்கிறோமோ அந்த முகமுடி அப்படிங்கிறது நமக்கு இருக்கா இல்லாம போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா சிவன் போய் நம்ம சேர முடியும். சிவன்னா யாரு? கடவுள். சோ சிவன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். மூன்றாம் கண்ணுக்கு ஒரு எக்ஸாம்பிளாவே சொல்வோம் நம்ம சிவன் இல்லையா? சோ அதனாலதான் நம்ம பத்ரிஜி சார் சொல்வாரு, நீ தியானம் பண்ணு, தியானம் செஞ்சா ஆட்டோமேட்டிக்கா தேர்ட் ஐ நமக்கு ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இவரும் இங்க தெளிவா சொல்லியிருக்காரு. சோ மாஸ்டர்ஸ், நம்ம கடவுள், நம்ம ஆன்மா இருக்கிறது எல்லாம் ஆன்மா பதார்த்தம் தான். நான் வந்துட்டு சிவன் கிட்ட போய் சேரணும், நான் என் மூன்றாம் கண்ணை திறக்கணும் அப்படின்னா நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. நீ தியானம் செஞ்சா போதும், உன்னோட உள்வாங்குற மூச்சு வெளிவர மூச்சு இதை மட்டும் கவனிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ வீரபிரமேந்தரே நமக்கு இந்த ஸ்லோகம் மூலியமா சொல்லியிருக்காரு.
சோ இந்த தியானம் வந்து மாஸ்டர்ஸ் நம்ம ஸ்ரீசைலம் போகணும் தேவையில்ல, அதுக்கப்புறம் திருவண்ணாமலை போகணும் தேவையில்லை, திருமலா போகணும் தேவையில்லை, எந்த கோவிலுக்குமே போக தேவை கிடையாது, அங்கதான் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நம்ம வீட்டிலேயே காலையில ஆகட்டும், மதியம் ஆகட்டும், சாயந்தரம் ஆகட்டும், இல்ல இரவு நேரத்துல ஆகட்டும், எந்த டைம்ல வேணா எந்த பிளேஸ்ல வேணா நம்ம தியானத்தை நம்ம பண்ணலாம் மாஸ்டர்ஸ். சோ அதனாலதான் இவ்ளோ எளிமையான முறையில நமக்கு பத்ரிஜி சார் சொல்லி கொடுத்திருக்காங்க. அதையே பாருங்க இன்னொரு விதமா நம்ம ஸ்ரீ வீர பிரம்மேந்தருமே நமக்கு அழகா தெரியப்படுத்திருக்காங்க. சோ ஆதிசங்கராச்சாரியர் கூட மாஸ்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த மூச்சு காற்றை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கலாம். ஊப்பிரிலோனா தாகி உன்னாடு யோகீந்திரలకు அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நம்ம மூச்சு காற்றுலயே கடவுள் இருக்கிறார் அப்படின்ட்டு, ஊపిరిలో தாగి ఉన్నాడు దేవుడు యోగీంద్రులకు அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதை வச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், ஓகே நம்மளோட மூச்சு காற்றுலயே கடவுள் இருக்கிறாங்க. வேற என்ன மாஸ்டர்ஸ் நமக்கு வேணும்? நம்ம வெவ்வேறு கோவில்களுக்கு வெவ்வேறு இடத்துக்கு போறதே நம்ம கடவுளை சேர்றதுக்கு தான், கடவுள் தரிசனம் நம்ம வந்து பெறறதுக்கு தான். நீ மூச்சை காற்ற கவனி, நீ வந்துட்டு கடவுளை கொண்டு போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம தியானம் செஞ்சாலே போதும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம கடவுள் வந்துட்டு சேரலாம் மாஸ்டர்ஸ். இதுதான் அவர் சொல்லியிருக்காரு. காயப்பு டூப்பிரிலோ கனி உன்னதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காயப்பு டூப்பிரிலோ கனி உன்னதினா, மூச்சு காற்றுல இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க, கடவுள் இருக்கிறார். மூச்சு காற்றுல பெரிய புதையலே இருக்கு, பெரிய நிதி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ஆதிசங்கராச்சாரியலு சொல்றதும் மூச்சு காற்றை பத்தி தான், நம்ம பத்ரிஜி சார் சொல்றதும் மூச்சு காற்றை பத்தி தான். சோ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன பார்த்தோம், வீரபிரம்மேந்தர். இவங்க மூணு பேரும் பாருங்க மூச்சு காற்று எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஆனா வெவ்வேறு விதமா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் சொல்வாங்க ஏக்கம் சத் விப்ர பகுதா வதந்தி, உண்மை ஒன்றுதான் ஆனால் அத வெவ்வேறு விதமா சொல்லப்படுது வெவ்வேறு மாஸ்டர்ஸால அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். ஓகே, சோ அடுத்தது என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்லோகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். திருஷ்டி నిలిపినేని దేవుడు దిగివచ్చు, దృష్టి నిలపడేని నష్టపడును, దృష్టి నిలుప சர்வ சுஷ்டி புஷ்டமவுను காளிகாம்ப ஹம்ச காளிகாம்பா அப்படிங்கறது சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, திருஷ்டி அப்படின்னா கவனம் மாஸ்டர்ஸ். நம்ம கவனம் செலுத்தணும். திருஷ்டி நிலுப்பினேனி தேவுடு திகிவச்சு, யாரெல்லாம் நம்ம கவனம் செலுத்துறோமோ நமக்கு கடவுளே இறங்கி வருவாங்க அப்படின்னு எவ்வளவு தென்னந்தெளிவா சொல்லியிருக்காங்க பாருங்க. சோ இப்ப பாருங்க மாஸ்டர்ஸ், ராவணாசர் அவர் வந்து கவனம் செலுத்துனாங்க, கடவுள் அவர்கிட்ட வந்தாங்க. அதுக்கப்புறம் ஹிரண்ய கஷ்யப்பர் அவருக்கும் கடவுள் இறங்கி வந்தாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணர், கௌதம புத்தர், அதுக்கப்புறம் வீரபிரம்மேந்தர், அதுக்கப்புறம் வேமனா அவர்கள், ரமண மகர்ஷி, ஜீசஸ் கிரைஸ்ட், இவங்க எல்லாருமே அவங்க கவனத்தை செலுத்தினாங்க. கடவுள் கீழே இறங்கி வந்தாங்க. அதே போல மாஸ்டர்ஸ், நம்மளும் நம்ம தியானம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மூச்சு மேல நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா கடவுளே இறங்கி நம்ம கிட்ட வருவாங்க. இப்போ பாருங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா? கீபோர்டு இருக்கு, வயலின் இருக்கு, பியானோ இருக்கு, எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஆனா நம்ம அதை எப்ப கத்துக்கிறோமோ அப்பதான் அதுல இருந்து இனிமையா நமக்கு சவுண்ட்ஸ் ஆகட்டும் ராகம் ஆகட்டும் வரும் இல்லையா? அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பாட்டுக்கு அது அப்படியே இருக்கும். நம்மளும் சைலண்டா இருந்தா ஏதாவது பலனா? அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்குமா, யார் என்ன வந்துட்டு வாசிப்பாங்க, கத்துப்பாங்க, யார் என்ன வச்சு நல்லா வாசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல மேல வந்து ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் வந்து எவ்வளவோ ஆயிரக்கணக்கான ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் நமக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. யாரு தியானம் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம அவங்களுக்கு போய் உதவி பண்ணலாம் அப்படிங்கறது அவங்க கண்டிப்பா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம எப்போ தியானம் செய்வோமோ ஆட்டோமேட்டிக்கா கடவுள் இறங்கி நமக்கு வருவாங்க. இப்போ இங்க நமக்கு ஒரு டவுட் வரலாம், கடவுள் இறங்கி வருவாங்கன்னா நம்ம போட்டோல பாத்திருப்போம் இல்லையா, கடவுள் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். ராமர் ஆகட்டும், கிருஷ்ணர் ஆகட்டும், முருகர் ஆகட்டும், அப்புறம் வெங்கடேஸ்வர சுவாமி ஆகட்டும், இவங்க எல்லாமே அந்த ரூபத்துல நமக்கு வந்து டைரக்டா வந்து பிரத்யட்சமாகி அவங்க நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. நம்ம கடவுள் வர்றாங்கன்னா அப்படி நினைக்க கூடாது. அவங்க ஒவ்வொரு விதமா வேற விதமா நம்ம வாழ்க்கையில வந்து கண்டிப்பா உதவி பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு மாஸ்டர்ஸ். என்னன்னா, ஒரு சுவாமிஜி இருக்காங்க. அவங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கடவுள் பக்தர். எப்ப பாரு அவங்க கடவுளுக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கடவுளுக்கு சேவை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க கடவுளுக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவு பக்தர் அந்த சுவாமிஜி. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சுவாமிஜி இருக்கிற ஊர்ல வந்துட்டு ரொம்ப வெள்ளம் மாதிரி ஃபுல்லா தண்ணி வந்துருது, நிறைய வருது. ஆனா இந்த சுவாமிஜி தைரியமா இருக்காரு, நான் வந்து கடவுளை நம்பி இருக்கேன், எனக்கு கடவுள் வந்து கண்டிப்பா காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இன்னும் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஆள் வந்துட்டு அந்த சுவாமிஜி இந்த மாதிரி நீங்க வந்துடுங்க, இன்னும் நம்ம கிட்ட வரல, நம்ம இப்பவே போனோம்னா தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிடுவாரு. அவரை வந்து நீ போ, நான் வரமாட்டேன், எனக்கு வந்து கடவுள் இருக்காரு, என்ன அவர் காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிடுவாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவாரு. அதுக்கப்புறம் வெள்ளம் நிறைய வர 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 அவங்க வீடு ஃபுல்லா மூழ்கிட்டுது, மாடி மேல போய் நின்னுடுவாங்க. அப்ப கூட கீழே இப்பயும் ஒன்னும் டைம் இது ஆகல, நான் ஒருத்தர் வந்து படகு எடுத்துட்டு வந்திருப்பாங்க, நான் என் படகுல நான் கூப்பிட்டு போயிடுறேன் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பயும் அவர் வரமாட்டாரு, நீ போ, நான் வரமாட்டேன், எனக்கு கடவுள் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா ஃபுல்லா வெள்ளம் வந்து அந்த வீடே மூழ்கி அவரு இறந்துருவாரு. அப்போ மேல வந்து கடவுள் கிட்ட போய் அவர் வந்து ரொம்ப கோவமா, ஏன்னா இங்க அவர் ரொம்ப பக்தியோட ரொம்ப அவர் பூஜை பண்ணாங்க இல்லையா, ஆனா மேல போய் கடவுள்கிட்ட ரொம்ப கத்தி பேசுறாரு கோவமா, நான் உங்களுக்கு எவ்வளவு பூஜை பண்ணேன், எவ்வளவு சேவை செஞ்சேன், ஆனா நீங்க எனக்கு என்ன பண்ணீங்க, என்ன காப்பாத்திருக்கலாம் இல்ல, ஏன் என்ன காப்பாத்தலன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா கேக்குறாரு. அப்போ அந்த கடவுள் சொல்றாரு, நான் தான் 2 வாட்டி வந்தனே அப்படின்னு. எப்ப வந்தீங்க அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் வெள்ளமே இன்னும் உன்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே உன்னை காப்பாத்தலான்னு கூப்பிட்டு போக வந்த, நீ வரல. சரி பாவம் 2வது வாட்டியும் வந்த, படகு எடுத்துட்டு உன்னை காப்பாத்திரலாம்னு சொல்லிட்டு நீ வந்தியா? வரல. உந்துதான் தப்பு, என்னதொன்னு தப்பு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது மாஸ்டர்? கடவுள் வந்து கடவுள் ரூபத்துல ஒண்ணும் வரமாட்டாங்க. கண்டிப்பா நமக்கு எந்த விதத்துலமானாலும் வெவ்வேறு விதமா நமக்கு அவரு உதவி செய்வாங்க. சோ நம்மளோட கவனம் ஃபுல்லா எது மேல இருக்கணும்? நமக்கு தியானம் செய்யறதன் மேல, நம்மளோட மூச்சு காற்ற மேலதான் இருக்கணும். சோ அதுதான் நம்ம PSSM society, நம்ம சொசைட்டியும் அதுதானே சொல்லுது. அது தவிர்த்து நம்ம ஏதாவது இது பண்றோமா? நம்மளோட கான்செப்டே, நம்மளோட மெயின் கோலே என்னன்னா நம்ம தியானம் செய்யணும். அதுவும் என்ன தியானம்? ஆனாபானசதி தியானம். அது மேல கவனம் செலுத்த சொல்றாங்க. திருஷ்டி நிலப்படேனி நஷ்டப்படணும் அப்படின்னா நம்ம கவனம் செலுத்தலன்னா நமக்கு ஏற்படுறது, நமக்கு வர்றது எல்லாமே நஷ்டங்கள் தான். ஓகேவா? என்ன மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா வெவ்வேறு விதமா இருக்கும். இப்போ நான் தியானம் செய்யல, நான் வந்துட்டு கவனம் செலுத்தலன்னு வச்சுக்கோங்க, உடல் ரீதியாகட்டும், மனது ரீதியா, அப்புறம் மைண்ட் புத்தி ரீதியா, ஆன்மா ரீதியா, எல்லா விதமாவும் நமக்கு நஷ்டங்கள் தான் இருக்கும். உடல் ரீதியான்னு பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தியானம் செய்யலைன்னா கண்டிப்பா நம்ம நோயாலையோ இல்ல வந்துட்டு பினான்சியலா பணம் இல்லாமையோ அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லயோ நமக்கு நிறைய துன்பங்கள் வரலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மனது ரீதியான்னு பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும், கோபம், பயம், இந்த மாதிரி வெவ்வேறு குணம், நெகட்டிவ் குவாலிட்டிஸ் இருக்கு இல்லையா, அதுல இருந்து நம்ம வந்துட்டு நிறைய நஷ்டத்தை ஃபேஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் புத்தி ரீதியான்னு பாத்தீங்கன்னா எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது, யோசிக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து தியானம் செய்யல இல்லையா. தியானம் எப்போ செய்யறோமோ அப்போதான் நம்ம வந்துட்டு கண்டிப்பா நம்மளால வந்துட்டு நஷ்ட போகாம நம்மளால இருக்க முடியும். சோ நம்ம ஆன்மா எடுத்துக்கோங்க, ஆன்மா தகுந்த எக்ஸ்பீரியன்சஸ், அனுபவங்கள் எதுவுமே நமக்கு வராது தியானம் செய்யலனா. எப்போ நம்ம தியானம் செய்யறோமோ மாஸ்டர்ஸ், அப்போதான் கண்டிப்பா நமக்கு எந்த லைக் எப்படி சொல்றது, எல்லாம் நல்லது நடக்கிறதாகட்டும், கடவுள் கிட்ட இருந்து, ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் கிட்ட இருந்து நம்மளும் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஆனந்தமா இருக்கலாம். நம்ம நினைக்கலாம் நிறைய பேர் தியானம் செய்யலையே, அவங்க எல்லாம் ஹாப்பியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட ஆனந்தம், அவங்களோட சந்தோஷம் நிரந்தரமானது அல்ல. நம்ம எப்போ தியானம் செய்யறோமோ அதுல இருந்து வர ஆனந்தம் தான் நிரந்தரமானது. அதை நம்ம வந்து இங்க தெரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். சோ ஓவராலா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, நம்ம வந்துட்டு தியானம் செஞ்சாதான், அதன் மேல நம்ம கவனம் செலுத்தினாதான் நம்ம வந்துட்டு சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க மாஸ்டர்ஸ். சோ அடுத்து இன்னொரு ஸ்லோகத்தை பத்தி பார்க்கலாம். அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, గాలి రీతి విశ్వగోళాలలో నుందువు దివుల భూల మధ్య తిరుగుగలవు నువ్వు లేని చోటు నిక్కముగా లేదు కాళికాంబ హంస కాళికాంబ. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, గాలిలో గోళాలలో నుండుவோனா பாருங்க மாஸ்டர்ஸ், அந்த காலத்திலேயே வீரபிரம்மேந்தரே தென்னந்தெளிவா சொல்லியிருக்காங்க இந்த ஹையர் டைமென்ஷன்ஸ பத்தி. நம்ம நினைச்சிடலாம் இப்போ நம்ம பூமி மேல இருக்கோம், பூமி ஒண்ணுதான் இருக்கு அப்படி நம்ம நினைக்க கூடாது. எவ்வளவோ ஆயிரக்கணக்கான டைமென்ஷன்ஸ் இருக்கு, பூலோகமே இல்ல, எவ்வளவோ ஆயிரக்கணக்கான வெவ்வேறு டைமென்ஷன்ஸ், ஹையர் டைமென்ஷன்ஸ் இருக்கு. இப்போ பூலோகம் இருக்கு, புவர்லோகம், சுவர்லோகம், ஜனாலோகம், மகாலோகம், தபோலோகம், சத்தியலோகம், இவ்ளோ லோகம் இருக்கு. அங்க போவோம், திரும்ப பூலோகத்துக்கு வருவோம், அங்க போவோம், பிறக்கும் போது இங்க வருவோம், இறந்ததுக்கு அப்புறம் அங்க போவோம், மறுபடியும் பூலோகம் தான் நம்ம வருவோம். இந்த மாதிரி வந்துகிட்டு போயிட்டு வந்துகிட்டு போயிட்டு இருப்போம் இல்லையா? ஆனா நம்ம பூலோகத்துல இருக்கும் போதே ஹையர் டைமென்ஷன்ஸ் இருக்கு, வெவ்வேறு லோகாஸ் இருக்கு, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் உயிரோட இருக்கும் போதே. எப்படி அப்படின்னா ஆஸ்ட்ரல் டிராவல் மூலியமா. சரி, அப்படின்னு கிளியரா சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆஸ்ட்ரல் டிராவல் மூலியமா அப்படின்னா ஆஸ்ட்ரல் டிராவல் எப்போ நடக்கும்? நம்ம தியானம் செஞ்சாதா. சோ சுத்தி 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 எது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், நமக்கு அனுபவபூர்வமா நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம மெடிடேஷன் தான் பண்ணி ஆகணும் மாஸ்டர்ஸ். எப்போ நம்ம மெடிடேஷன் பண்றோமோ நமக்கு எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு போய் சேருவோம் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு காஸ்மிக் எனர்ஜி நம்ம வாங்கிப்போம். அந்த காஸ்மிக் எனர்ஜியால நமக்கு உள்ள இருக்க ஆஸ்ட்ரல் பாடி இருக்கு இல்லையா, அது வெளியில வந்து ரிலீஸ் ஆகி நம்ம ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணிட்டு வெவ்வேறு லோகத்துல நம்ம போக முடியும் மாஸ்டர்ஸ். சோ நம்ம ஆனாபானசதி மெடிடேஷன் பாத்தீங்களா எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இந்த உண்மையெல்லாம் எப்ப தெரிஞ்சது? நம்ம பத்ரிஜி சார் சொன்னதுதான். சோ அவர் ஒண்ணும் புதுசா ஒண்ணு கண்டுபிடிச்சு ஒண்ணு சொல்லல, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான மாஸ்டர்ஸ் அவர் படிச்சு ஆராய்ச்சி பண்ணிதான் அவரு நமக்கு ஈஸியா சிம்பிளஸ்டா நீங்க மூச்சு காற்று மேல கவனம் செலுத்துங்க, ஆட்டோமேட்டிக்கா மித்தது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. சோ இந்த வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு அளித்த உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி masters. Thank you so much.